எத்தனை பேரால டெய்லி மீன் இல்லாம சாப்பிட முடியாது? வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். மீன்ல vitamin E, D, omega three fatty acid, புரதச்சத்து நிறைஞ்சு இருக்கு. இதனால ஞாபக சக்தி அண்ட் கான்சென்ட்ரேஷன் மேம்படும், உடல் வலுப்பெற்று புஷ்டியாகும், பாலுணர்வு மேம்படும், ஸ்கின்னை ஹெல்தியா பார்த்துக்கும், வாத தோஷத்தை சமநிலைப்படுத்தும். ஆனா இது உடல் சூட்டை அதிகரிக்கும். ஸோ சிலருக்கு மீன் சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மீன் செரிமானமாக கொஞ்சம் டைம் எடுக்கும் அண்ட் கஃபதோஷத்தை அதிகரிக்கும். இதுல பியூரின் அதிகமா இருக்கிறதுனால கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ், கீழ்வாதம் ப்ராப்ளம் உள்ளவங்க இதை தவிர்க்கணும். அண்ட் தோல் நோய்கள் உள்ளவங்களும் கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். சில ரிசர்ச்சர்ஸ்ல மீன்ல இருக்கிற omega three, E P A, D H A போன்றவை ருமேட்டட் ஆர்த்ரைட்டிஸ், அதாவது முடக்குவாதத்துல ஏற்படுற வலி, பிடிப்பு, வீக்கத்தை குறைக்கும்னு ப்ரூவ் ஆகியிருக்கு. சிலருக்கு மீன் சாப்பிட்டா அலர்ஜி ஆகும். அவங்கெல்லாம் இதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. வால் மீன், சூறை மீன், கள்ள மீன், காணாங்கிழத்தி போன்ற மீன்கள்ல மெர்க்குரி இருக்கிறதுனால பிரெக்னென்ட் விமன் அண்ட் குழந்தைகள் இதை கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். பட் நெத்திலி, சாலை, கெளுத்தி, சங்கரா மீன் போன்ற மீன்கள் எடுக்கிறது சேஃப் தான். மீனை வாரத்துக்கு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் எடுத்துக்கிட்டா போதுமானது. இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல consultation, Ayurvedic medicine, Kerala Panchakarma treatment வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.